வணக்கம். இந்த கிளாஸில் நம்ம மின்காந்த தூண்டலும் மாறுதிசை மின்னோட்டமும் அந்த லெசனில் ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். முக்கியமான டாபிக். என்ன டாபிக்னா, லாரன்ஸ் விசையிலிருந்து இயக்கு மின்னியக்கு விசைக்கான கோவையை எப்படி தருவிக்கிறது அதுதான் பார்க்க போகிறோம். பார்ப்போம். இப்போ இங்கே ஒரு சீரான காந்தப்புலம் எடுத்துக்கிறோம். சீரான காந்தப்புலம்னா அங்கே பாருங்கள், கிராஸ் மார்க் போடுறேன், அது சம இடைவெளியில் போட்டிருப்பேன். சம இடைவெளியில் கிராஸ் மார்க்ஸ் போடுறேன் இந்த மாதிரி. இதுதான் நம்ம வந்து சீரான காந்தப்புலம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த கிராஸ் மார்க் வந்து எதை குறிக்குது அப்படின்னா, காந்தப்புல கோடுகள் உள்நோக்கி போகுது. இந்த போர்டோட தளத்துக்கு செங்குத்தாக இப்படி உள்நோக்கி காந்தப்புல கோடுகள் போகுது, அதை குறிக்கிறது தான் அந்த கிராஸ் மார்க். இதே டாட் பாயிண்ட்ஸ் போட்டோன்னா, அந்த மாதிரி டாட்டாக வச்சோன்னா கிராஸ் பதிலாக காந்தப்புல கோடுகள் வெளிநோக்கி வரதா அர்த்தம். இப்போ வந்து உள்நோக்கி இருக்குது, அதனால் சம இடைவெளியில் இருக்குது அப்படின்னா சீரான காந்தப்புலம்னு அர்த்தம். சீரான காந்தப்புலம்னா எல்லா புள்ளிகளிலும் காந்தப்புல வலிமை ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த இடத்துல காந்தப்புல வலிமை எவ்வளோ அப்படின்னு வச்சுக்கிறேன்னா பின்னு வச்சுக்கிறேன். கேபிட்டல் பி அப்படிங்கிறது காந்தப்புல வலிமை அப்படின்னு எடுத்துக்கிறேன். காந்தப்புல வலிமை, காந்தப்புல வலிமை அது வந்து பி. சரி, இப்போ இங்கே ஒரு கடத்தி, இந்த இடத்துல ஒரு கடத்தி எடுத்துறேன். இது வந்து ஒரு கடத்தி. கடத்தி அப்படின்னா மின்சாரத்தை கடத்தக்கூடிய ஒரு பொருளால் செய்யப்பட்ட ஒரு கம்பி அப்படி வச்சுக்குவோம். இப்போ இதனுடைய முனை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஏன்னு வச்சுக்கிறேன், இது வந்து பின்னு வச்சுக்கிறேன். ஏபி அப்படிங்கிறது ஒரு கடத்தி. இப்போ ஆல்ரெடி இங்கே வந்து ஒரு பி இருக்குது, இது வந்து காந்த புலத்தை குறிக்கிறது. இந்த ஏபிங்கிறது அல்ஃபபெட் நமக்கு. ஏபி அப்படிங்கிறது ஒரு கடத்தி. இந்த கடத்தியானது இந்த காந்த புலத்தில் வி திசை வேகத்தில் வலதுபுறமாக நகர்றதா வச்சுக்குவோம். சீரான திசை வேகம் விங்கிற திசை வேகத்தில் இந்த புறமாக வலதுபுறமாக நகருது. அப்போ விங்கிறது கடத்தி நகரும் திசை வேகம், கடத்தி நகரும் திசை வேகம், இதன் கடத்தினுடைய திசை வேகம் இது வந்து வின்னு வச்சுக்கிறேன். இந்த திசை வேகத்தில் நகருது. இப்போ நகர்றதுனால என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். இந்த கடத்தி அப்படின்னா மின்சாரத்தை கடத்தக்கூடிய பொருள்னு சொன்னேன். மின்சாரத்தை கடத்தக்கூடிய பொருட்களுக்கும் மின்சாரத்தை கடத்தாத பொருட்களுக்கும் என்ன வித்தியாசம் நம்மளுக்கு தெரியும். மின்சாரத்தை கடத்தக்கூடிய பொருளாக இருந்ததுன்னா அதில் நிறைய கட்டுரா எலக்ட்ரான்கள் இருக்கும். மின்சாரத்தை கடத்தாத பொருட்கள் அப்படின்னா அதில் கட்டுரா எலக்ட்ரான்கள் இருக்காது. நமக்கு எக்ஸாம்பிள்ஸ் தெரியும். மின்சாரத்தை கடத்தக்கூடிய பொருட்கள்னால் எல்லா மெட்டல்ஸுமே மின்சாரத்தை கடத்தும். அப்போ அதில் வந்து கட்டுரா எலக்ட்ரான்கள் இருக்கும். மின்சாரத்தை கடத்தாத பொருட்கள் அப்படின்னா அப்போ மரக்கட்டை, பிளாஸ்டிக்கு, ரப்பர் இதெல்லாம் மின்சாரத்தை கடத்தாத பொருள்னு சொல்கிறோம். அதில் கட்டுரா எலக்ட்ரான்கள் இருக்காது. அப்போ கட்டுரா எலக்ட்ரான்கள் இருந்தால் தான் அதுதான் மின்னோட்டத்தை உருவாக்குறது. அப்போ இந்த கடத்தியில் கட்டுரா எலக்ட்ரான்கள் நிறைய இருக்கும். இந்த மாதிரி நிறைய கட்டுரா எலக்ட்ரான்கள் இருக்கிறதா வச்சுக்குவோம். எண்ணி எண்ண முடியாத அளவுக்கு கட்டுரா எலக்ட்ரான்கள் இதில் வந்து இருக்குது.
இப்போ இந்த எலக்ட்ரான்கள் என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த கடத்தி வந்து இந்த திசைவேகத்தில் வி திசைவேகத்தில் வலதுபுறமாக நகருதுன்னா அந்த கடத்தியோடு சேர்ந்து இந்த எலக்ட்ரான்களும் என்ன ஆகும், நகரும்ல, இந்த திசையில் நகரும். அப்போ இந்த கடத்தி வந்து பார்த்திங்கன்னா ஒரு காந்தப்புலத்தில் நகருது, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய கட்டுரா எலக்ட்ரான்களும் காந்தப்புலத்தில் நகருது. கட்டுரா எலக்ட்ரான்கள் வந்து மின்னூட்டம் பெற்ற துகள்கள், எதிர்மின்னூட்டம் பெற்ற துகள்கள். இந்த மாதிரி ஒரு மின்னூட்டம் பெற்ற துகள் காந்தப்புலத்தில் இயங்குனுச்சுன்னா அதன் மீது லாரன்ஸ் விசை செயல்படும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், தேர்ட் சாப்டரில் படிச்சிருக்கோம். லாரன்ஸ் விசை, லாரன்ஸ் விசை செயல்படும். லாரன்ஸ் விசை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு மின்னோட்டம் பெற்ற துகள் ஒரு காந்தப்புலத்தில் இயங்கும் பொழுது அதன் மீது செயல்படக்கூடிய விசை தான் நம்ம லாரன்ஸ் விசைன்னு சொல்கிறோம். இப்போ இந்த லாரன்ஸ் விசைக்கு என்ன சார் ஃபார்முலா அப்படின்னா, எஃப் வெக்டார் ஈக்குவல் டு எஃப்எல்னு போட்டுக்கிறேன், L for Lorentz. F L vector equal to Q into V vector cross B vector அப்படின்னு சொல்லுவோம். ஏ கியூனா மின்னோட்ட மதிப்பு, அந்த துகளினுடைய மின்னோட்டத்தினுடைய மதிப்பு, என் மதிப்பு. விங்கிறது கடத்தியினுடைய திசை வேகம், அந்த துகள் நகரக்கூடிய வேகம், திசை வேகம். பிங்கிறது அந்த காந்தப்புலத்தினுடைய வலிமை. இதுதான் ஃபார்முலா. இப்போ இங்கே எலக்ட்ரான்கள் மீது அந்த லாரன்ஸ் விசை செயல்படுது. அது எந்த திசையில் செயல்படும் அப்படின்னு பார்ப்போம். இப்போ இதுக்கு வந்து எண் மதிப்பு என்னன்னு முதல்ல பார்த்துருவோம், அப்புறம் திசை பார்ப்போம். இதனுடைய எண் மதிப்பு என்ன அப்படின்னா, இப்போ எஃப்எல் டிட்டர்மினன்ட் போட்டுருவோம். எஃப்எல் ஈக்குவல் டு இங்கே எலக்ட்ரான்கள் தான் துகள்கள், அப்போ எலக்ட்ரானுடைய மின்னோட்ட மதிப்பு நம்மளுக்கு மைனஸ் இன்னு சொல்லுவோம். Into V vector cross B வெக்டார்னால் நம்ம என்ன எழுதுவோம்னா விபி சைன் தீட்டா. வெக்டார் பெருக்கல் நம்ம படிச்சிருக்கோம் லெவன்த்தில். ஏ வெக்டார் கிராஸ் பி வெக்டார்னா ஏபி சைன் தீட்டா. அது மாதிரி we vector cross B வெக்டார்னா VP sine theta அப்படின்னு சொல்லுவோம். இங்கே தீட்டாவினுடைய மதிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீட்டாவினுடைய மதிப்பு வந்து நைன்டி டிகிரி. ஏன் அப்படின்னா தீட்டாங்கிறது என்னன்னா, இங்கே விக்கும் பிக்கும் இடையில உள்ள கோணம். வி எந்த திசைவேகத்தில் எந்த திசையில் இருக்குது, இந்த திசையில் இருக்குது. பி எந்த திசையில் இருக்குன்னா உள்நோக்கி இருக்குது, போர்டுக்கு பர்பண்டிகுலராக உள்நோக்கி இருக்குது. அப்போ பாருங்கள், இந்த மாதிரி இது உள்நோக்கி இருக்குது, விங்கிறது இப்படி இருக்குது. அப்போ ரெண்டு கடையில் உள்ள ஆங்கிள் வந்து நைன்டி டிகிரி. இப்போ சைன் நைன்ட்டி என்ன அப்படின்னா, சைன் நைன்ட்டி டிகிரியோட மதிப்பு வந்து ஒன்று. அப்போ இந்த எஃப்எல் ஓட மதிப்பு வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா மைனஸ் இ இன்ட்டு we, விங்கிறது ஸ்மால் we, B அப்படின்னு வந்துடும். ஏன்னா சைன் நைன்ட்டியோட மதிப்பு ஒன்றாயிரும். இது வந்து லாரன்ஸ் விசை. இது ஒரு ஈக்குவேஷன் இப்படி வச்சுக்குவோம். இது ஈக்குவேஷன் நம்பர் ஒன்றுன்னு வச்சுக்குவோம். இப்போ இந்த லாரன்ஸ் விசை இந்த உள்ள இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு எலக்ட்ரான் மீதும் செயல்படும். அந்த எலக்ட்ரான் மீது செயல்படும் லாரன்ஸ் விசை எந்த திசையில் செயல்படும் அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு நம்ம வந்து இடதுகை விதி விதி வந்து பயன்படுத்தலாம். என்ன அப்படின்னா, இந்த ஆள்காட்டி விரல் வந்து காந்தப்புலத்தினுடைய திசையில் வச்சுங்க, இந்த நடுவிரல் வந்து இந்த கடத்தி நகரக்கூடிய திசையில் வச்சுங்க. அந்த திசையில் தான் உள்ளே இருக்கக்கூடிய கட்டுரா எலக்ட்ரான்கள் தான் இயங்குது. அப்போ விசையினுடைய திசை, அந்த லாரன்ஸ் விசையினுடைய திசை வந்து பெருவிரல் குறிக்கும். எப்போ அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய மின்னோட்டம் பெற்ற துகள்கள் வந்து பாசிட்டிவாக இருந்ததுன்னா, நேர்மின்னோட்டம் பெற்ற துகளாக இருந்ததுன்னா இந்த இது இந்த திசையில் விசை இருக்கும். ஆனால் எலக்ட்ரான்கள் வந்து எதிர் மின்னோட்டம் பெற்ற துகள்கள். அப்போ என்ன ஆகும்னா இந்த டைரக்ஷனுக்கு ஆப்போசிட்டாக இருக்கும், எதிர் திசையில் இருக்கும். அப்போ எலக்ட்ரான்கள் எல்லாம் கீழ் நோக்கிய திசையில், இந்த திசையில் பி டு ஏ அந்த திசையில் லாரன்ஸ் விசையை உணரும். அப்போ இங்கே இருக்கக்கூடிய எலக்ட்ரான் மீது செயல்படக்கூடிய விசை லாரன்ஸ் விசை எந்த திசையில் செயல்படும் அப்படின்னா அந்த இடத்துல வரைஞ்சி காமிக்கிறேன். இதுதான் எலக்ட்ரான் அப்படின்னா லாரன்ஸ் விசை கீழ் நோக்கி செயல்படும், எஃப்எல் கீழ் நோக்கி செயல்படும். என்ன காரணம்னா இந்த விதிப்படி. அப்போ இங்கே இருக்கக்கூடிய எலக்ட்ரான்கள்லாம் லாரன்ஸ் விசை என்ன பண்ணும்னா பிடிச்சி கீழே இழுத்து கொண்டு வரும். அப்போ நிறைய எலக்ட்ரான்கள் இங்கே வந்து சேர்ந்துடும். இங்கே வந்து நிறைய எலக்ட்ரான்கள் இந்த முனையில் ஏங்கிற முனையில் வந்து சேர்ந்துடும். இங்கே வந்து கொஞ்சமாக தான் இருக்கும். ஏன்னா இங்கே இருக்கிற நிறைய எலக்ட்ரான் இங்கே வந்துருச்சு லாரன்ஸ் விசையினால். சரியா? அப்போ என்ன ஆகுது பாருங்கள், இந்த முனையில் முனை ஏல எலக்ட்ரான்கள் நிறைய வந்து குவிஞ்சிருது, இங்கே எலக்ட்ரான்கள் வந்து கம்மியாக இருக்கும். அப்போ என்ன ஆகும், இந்த முனை முனை ஏ, இந்த கடத்தினுடைய முனை ஏ வந்து நெகட்டிவாகவும் முனை பி வந்து பாசிட்டிவாகவும் மாறிடுது. ஏன்னா இது எலக்ட்ரானை இழந்திருக்கனால இது வந்து பாசிட்டிவாகவும் இது நெகட்டிவாகவும் மாறிடுது. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா இந்த கடத்தினுடைய இரு முனைகளுக்கு இடையில இந்த முனை பாசிட்டிவ் இந்த முனை நெகட்டிவ்னா இந்த திசையில் பி டு ஏ அந்த திசையில் ஒரு மின்புலம் உருவாயிருது. ஏன்னா மின்னழுத்த வேறுபாடு இருக்குல்ல, இது பாசிட்டிவ் இது நெகட்டிவ் ஆயிருதுல. அப்போ மின்னழுத்த வேறுபாடு இருந்தால் மின்புலம் இருக்கும். மின் மின்புலம் ஒன்று உருவாகுது. எந்த திசையில்? பி டு ஏ இந்த திசையில் ஒரு மின்புலம் உருவாகுது. அதை நாங்கள் தனியாக வரைஞ்சி காமிக்கிறோம், இந்த சைடு வரைஞ்சி காமிக்கிறோம். இந்த கடத்தினுடைய இந்த திசையில் இதுதான் கடத்தின்னு வச்சுக்குவோம். இது வந்து பி, இது வந்து ஏ. இந்த முனை வந்து ப்ளஸ்ஸு, இந்த முனை மைனஸ். அப்போ இந்த திசையில் ஒரு மின்புலம் உருவாயிருது. மின்புலத்துக்கான சிம்பல் வந்து இ, கேபிட்டல் இ போடுவோம். இந்த திசையில் பா மின் மின்புலத்தினுடைய திசை நம்ம ஃபஸ்ட் சாப்டர்லேயே படிச்சிருக்கோம், பாசிட்டிவ் டு நெகட்டிவ். இந்த திசையில் மின்புலம் உருவாகுது. அப்போ என்ன ஆகும்னா இப்போ ஒரு எலக்ட்ரான் இங்கே இருக்குது அப்படின்னா, ஒரு எலக்ட்ரான் இருக்குன்னா அது ஏற்கனவே வந்து காந்த புலத்தினால லாரன்ஸ் விசையை உணருது. எதை நோக்கி? கீழ் நோக்கி லாரன்ஸ் விசையை உணருது. இப்போ ஒரு மின்புலம் உருவாயிருது. இந்த மின்புலத்தினால ஒரு விசையை உணரும். எது? இந்த எலக்ட்ரான் வந்து மின்புலத்தினால ஒரு விசையை உணரும். அது எந்த திசையில் இருக்குன்னா மேல் நோக்கி இருக்கும். இப்போ காந்த புலத்தினால உருவாகக்கூடிய விசை கீழ் நோக்கியும் மின்புலத்தினால உருவாகக்கூடிய விசை வந்து மேல் நோக்கியும் இருக்கிறதுனால இந்த எலக்ட்ரான் வந்து எங்கே போகும் அப்படின்னா இது ரெண்டுக்கும் ரெண்டு விசையில் எது வந்து வலிமையாக இருக்கும் அந்த திசையில் அந்த எலக்ட்ரான் வந்து இயங்க ஆரம்பிக்கும். இப்போ ஆரம்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த லாரன்ஸ் விசை தான் வலிமையாக இருக்கும். மின்புல விசைன்னு சொன்னோம் இல்லையா, அது வந்து கம்மியாக இருக்கும். அப்போ முதல்ல இந்த மின்புல விசைக்கு என்ன ஃபார்முலான்னு பார்த்துக்கலாம். இந்த மேல் நோக்கி செயல்படுது இல்லையா, இங்கே இருக்குது மேல் நோக்கி செயல்படக்கூடிய மின்புல விசை வந்து நான் எஃப்இன்னு வச்சுக்கிறேன். எஃப்இ வெக்டார், இது வந்து எஃப்எல் வெக்டார், இது எஃப்இ வெக்டார். இந்த மின்புல விசை என்ன ஃபார்முலா அப்படின்னா நம்ம ஃபஸ்ட் சாப்டரில் படிச்சிருக்கோம். மின்புல விசை அப்படிங்கிறது எஃப் இ வெக்டார்னு எழுதிக்கிறேன். ஈக்குவல் டு என்ன ஃபார்முலா ஜென்ரலாக கியூ இன்ட்டு இ வெக்டார். இங்கே கியூனா எலக்ட்ரானுடைய மின்னூட்ட மதிப்பு, அது நமக்கு தெரியும் மைனஸ் இ. அப்போ மைனஸ் இ இன்ட்டு இ வெக்டார்னு எழுதலாம். என் மதிப்பு மட்டும் வேணும் அப்படின்னா F E equal to minus E into E அப்படின்னு எழுதலாம். இது ஈக்குவேஷன் நம்பர் ரெண்டு. இப்போ இந்த மின்புல விசை வந்து எலக்ட்ரானை மேல் நோக்கி இழுக்கும், லாரன்ஸ் விசை கீழ் நோக்கி இருக்கும். இது ரெண்டில் எது அதிகமாக இருக்குது அப்படின்னா லாரன்ஸ் விசை தான் அதிகமாக இருக்குது ஆரம்பத்தில். அப்போ இன்னமும் எலக்ட்ரான்கள் வந்து என்ன ஆகும், இந்த லாரன்ஸ் விசை கீழ் நோக்கி இழுக்கிறதுனால நிறைய எலக்ட்ரான்கள் கீழ் நோக்கி வர ஆரம்பிக்கும். அப்போ ஒரு கட்டத்தில் என்ன ஆகும், நிறைய எலக்ட்ரான்கள் இங்கே வந்து கீழே குவிய குவிய இந்த மின்புலத்தினுடைய மதிப்பு வந்து அதிகரிக்குமா? இந்த ப்ளஸ்ஸு மைனஸ் இந்த மின்னழுத்த வேறுபாடு அதிகரிக்க அதிகரிக்க, ஏன்னா எலக்ட்ரான்கள் வந்து குவிய குவிய என்ன ஆகும், இது இன்னமும் மைனஸோட அளவு வந்து அதிகமாகும், இங்கே ப்ளஸோட அளவு அதிகமாகும். அப்போ என்ன ஆகும், இந்த இ மின்புலத்தினுடைய மதிப்பு வந்து அதிகமாகுது. அப்போ மின்புலத்தினுடைய மதிப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த முன் மின்புல விசையும் என்ன ஆகும், அதிகமாகும். இந்த இ மதிப்பு அதிகமாகச்சுன்னா இதுவும் அதிகமாகும். அப்போ ஒரு கட்டத்தில் என்ன ஆகும், இந்த எஃப்இயும் எஃப்எல்லும் சமமாயிரும். எஃப்இயும் எஃப்எல்லும் சமமாயிரும். இது பத்து நியூட்டன்னா இதுவும் பத்து நியூட்டன் ஆயிரும், சமமாயிரும். சமமாயிருச்சுன்னா அப்புறம் அந்த எலக்ட்ரானுடைய இயக்கமே இருக்காது. அதுக்கப்புறம் இருக்காது. ஒரு எலக்ட்ரான், எந்த ஒரு எலக்ட்ரானும் இங்கேருந்து இங்கே நகராது. ஏன்னா ரெண்டு விஷயம் சமமாயிருச்சு இல்லையா? அந்த கட்டத்தை தான் நம்ம சமநிலை அப்படின்னு சொல்கிறோம், ஈக்குலிபிரியம்னு சொல்கிறோம். இப்போ இந்த நிலையை நான் எடுத்துக்கிறேன். இங்கே எங்கே எடுத்துக்கிறேன்? இப்போ இந்த நிலையை நான் இங்கே எடுத்துக்கிறேன். ரெண்டு விசையும் சமம், ரெண்டு விசையும் சமமாயிரும். அப்போ சமநிலையில் சமநிலையில் எஃப் எல் ஈக்குவல் டு என்னது, எஃப் இ. எஃப்எல்லுக்கு என்ன ஃபார்முலா பார்த்தோம், minus E V B equal to எஃப்இக்கு என்ன formula, minus E into capital E. Minus minus cancel பண்ணி small E small E cancel பண்ணிக்கலாம். அப்போ மீதி நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா, அங்கே பாருங்கள், இந்த கேபிட்டல் இ மின்புலத்துக்கு ஃபார்முலா விபின்னு கிடச்சிருக்கு. இது அப்படியே இருக்கட்டும், இ ஈக்குவல் டு விபி. இது ஈக்குவேஷன் நம்பர் மூணுன்னு வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து எனக்கு என்ன வேணும்னா இயக்கு மின்னியக்கு விசை தான் வேணும். இந்த இயக்கு மின்னியக்கு விசை, மின்னியக்கு விசைங்கிறது வோல்டேஜ், மின்னழுத்த வேறுபாடு தான். கடத்தினுடைய இரு முனைகளுக்கு இடையில உள்ள மின்னழுத்த வேறுபாடு. இப்போ கடத்தினுடைய இரு முனைகளுக்கு இடையில உள்ள மின்னழுத்த வேறுபாடு அப்படின்னா இது வந்து என்ன சொன்னோம், பின்னு சொன்னோம். இது ஏ, இந்த முனை ப்ளஸ் இந்த முனை மைனஸ், இது ரெண்டுக்கும் இடையில உள்ள மின்னழுத்த வேறுபாடு நான் வந்து என்னென்னு வச்சுக்கிறேன், வின்னு வச்சுக்கிறேன், கேபிட்டல் வி, மின்னழுத்த வேறுபாடு கேபிட்டல் வி. நம்ம ஃபஸ்ட் சாப்டரில் ஒரு ரிலேஷன் படிச்சிருக்கோம். அதாவது மின்புல விசை, மின்புலத்துக்கும் மின்புல வலிமை ஈக்கும் மின்னழுத்த வேறுபாடுக்கும் ஒரு தொடர்பு படிச்சிருக்கோம். E equal to minus dV by dx அப்படின்னு படிச்சிருக்கோம். இப்போ அதை வச்சு நம்ம என்ன எழுதலாம் அப்படின்னா, இங்கேயும் மின்புலம் வந்து இ, இந்த நெகட்டிவ் சைன்ங்கிறது என்ன சொல்லுவோம்னா அந்த மின்புலத்தினுடைய திசையிலே போகிறப்ப மின்னழுத்த வேறுபாடு, மின்னழுத்தம் குறையும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த நெகட்டிவ் சைன், அதனால் அதை விட்டுருவோம். இப்போ இங்கே மின்னழுத்த வேறுபாடு ரெண்டு முனைகளுக்கு இடையில உள்ள மின்னழுத்த வேறுபாடு கேபிட்டல் வின்னு வச்சுக்கிறேன். அதனால் கேபிட்டல் வி, டிவிக்கு பதிலாக கேபிட்டல் வி. அடுத்து டிஎக்ஸ் அப்படின்னா ரெண்டு புள்ளிகளுக்கு இடையில உள்ள தொலைவு. இங்கே ரெண்டு புள்ளிகளுக்கு இடையில உள்ள தொலைவுனா அந்த கடத்தினுடைய நீளம், இந்த கடத்தினுடைய நீளம் தான் எல். அப்போ அந்த டிஎக்ஸ் பதிலாக எல் போடுறேன். இப்போ இதுலேருந்து நம்ம என்ன எழுதலாம், கிராஸ் மல்டிபிள் பண்ணிங்கன்னா capital V equal to E into எல்னு எழுதலாம். இ இன்ட்டு எல். இது ஈக்குவேஷன் நம்பர் நாலுன்னு வச்சுக்கோங்க, ஈக்குவேஷன் நம்பர் நாலு.
இப்போ இந்த இ இங்கே இருக்குல்ல, இது இந்த இடத்துல இந்த மதிப்பை கொண்டு வந்து சப்ஸ்டிட் பண்ணலாம். அப்போ இ ஈக்குவல் டு விபின்னு இருக்குல்ல, அதை கொண்டு வந்து இங்கே சப்ஸ்டிட் பண்ணலாம். அப்போ substituting three in four substitute பண்ணுவோம். Substituting three in four substitute பண்ணுவோம். சப்ஸ்டியூட் பண்ணால் என்ன ஆகும்? V equal to V equal to E L. இந்த இடத்துல இக்கு பதிலாக விபின்னு சப்ஸ்டியூட் பண்ணுறோம். அப்போ என்ன வரும்? விபி சப்ஸ்டியூட் பண்ணியாச்சு. இது வந்து மின்னழுத்த வேறுபாடு, ரெண்டு புள்ளிகளுக்கு இடையில உள்ள மின்னழுத்த வேறுபாடு. இந்த ரெண்டு புள்ளிகளுக்கு இடையில உள்ள மின்னழுத்த வேறுபாடு தான் நம்ம என்ன சொல்கிறோம்? மின்னியக்கு விசை அப்படின்னு சொல்கிறோம். இயக்கு மின்னியக்கு விசை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இயக்கு மின்னியக்கு விசைங்கிறதுனா மின்னியக்கு விசைக்கு நம்ம என்ன சிம்பிள் போடுவோம் அப்படின்னா, மின்னியக்கு விசைக்கு சிம்பிள் எப்சிலான் போடுவோம், எப்சிலான். அப்போ இந்த இடத்துல விக்கு பதிலாக எப்சிலான் போட்டுக்கிறேன். எப்சிலான் ஈக்குவல் டு என்ன எழுதலாம்னா விபிஎல். இதுதான் இயக்கு மின்னியக்கு விசைக்கான ஃபார்முலா. இயக்கு மின்னியக்கு விசைன்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ இயக்கு மின்னியக்கு விசைனானது இந்த ரெண்டு முனைகளுக்கு இடையில உள்ள வோல்டேஜ், மின்னழுத்த வேறுபாடு. அது எதனால் உருவானுச்சு? இந்த கடத்தி வந்து காந்தப்புலத்தில் நகர்றதுனால தான் இந்த மின்னியக்கு விசை உருவானுச்சு. அப்போ கடத்தி இயங்குறதுனால உருவான மின்னியக்கு விசைங்கிறனால தான் இதை வந்து இயக்கு மின்னியக்கு விசைன்னு சொல்கிறோம். இந்த இயக்கு மின்னியக்கு விசை எதனால் உருவானுச்சு அப்படின்னா, கடத்தி நகரும் போது அந்த எலக்ட்ரான் மீது லாரன்ஸ் விசை செயல்பட்டதுனால தான், கட்டுரை எலக்ட்ரான் மீது. அதனால தான் லாரன்ஸ் விசையிலிருந்து இந்த இயக்கு மின்னியக்கு விசை நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அதுக்கான ஃபார்முலா இதுதான். விங்கிறது அந்த கடத்தி எவ்வளோ வேகத்தில் நகருது அப்படிங்கிறது, பிங்கிறது அந்த இடத்துல உள்ள காந்தப்புல வலிமை, எல்லுங்கிறது கடத்தினுடைய நீளம். இதுதான் ஃபார்முலா. ஓகே, டெரைவ் டெரைவ் பண்ணிடலாம் இல்லையா? நன்றி.